கேள்வி எண் ஒன்று, இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கேள்வி எண் இரண்டு, ஆற்றுச் சமவெளியில் காணப்படும் புதிய வண்டல் மண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காதர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காதர் மண் வெளிர் நிறமுடைய மண் ஆகும். கேள்வி எண் மூன்று, வண்டல் சமவெளியில் முப்பது மீட்டருக்கு மேல் உள்ள உயர் பகுதிகளில் காணப்படும் பழைய வண்டல் மண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாங்கர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாங்கர் மண்ணானது சுண்ணாம்பு மற்றும் களிமண் சேர்ந்த கலவையாகும். இது அடர் நிறமுடையது. கேள்வி எண் நான்கு, சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளின் வேகம் குறையும் போது படிய வைப்பதினால் உருவாகும் மண் எது? வண்டல் மண். கேள்வி எண் ஐந்து, தக்கான பகுதியில் உள்ள பசல்ட் பாறைகளில் இருந்து உருவான மண் எது? கரிசல் மண். கேள்வி எண் ஆறு, டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் கருப்பு நிறமாக உள்ள மண் எது? கரிசல் மண். கேள்வி எண் ஏழு, பழமையான படிகப்பாறைகளாலான கிரானைட், நைஸ் போன்ற பாறைகள் சிதைவடைவதால் உருவாகும் மண் எது? செம்மண். கேள்வி எண் எட்டு, வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் போது மண் சுவரல் காரணமாக உருவாகும் மண் எது? சரளை மண். கேள்வி எண் ஒன்பது, பனிமழை வெப்பநிலை வேறுபாடுகளால் பௌதிக சிதைவின் காரணமாக உருவாகும் மண் எது? காடு மற்றும் மலை மண். கேள்வி எண் பத்து, காலநிலைக்கு ஏற்ப இடத்திற்கு இடம் மாறுபடும் மண் எது? காடு மற்றும் மலை மண். கேள்வி எண் பதினொன்று, வறண்ட காலநிலை அதிக வெப்பம் காரணமாக ஆவியாதல் அதிகமாக இருப்பதால் மேல் மண் வறண்டு காணப்படும் மண் எது? வறண்ட பாறை மண். கேள்வி எண் பனிரெண்டு, தாவரங்கள் இல்லாமையால் இலை மக்குச்சத்து குறைவாக காணப்படும் மண் எது? வறண்ட பாறை மண். கேள்வி எண் பதிமூன்று, வடிகால் அமைப்பு இல்லாமையால் நீர்பிடிப்பு காரணமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய உப்புக்கள் நுண்புழை காரணமாக மண்ணின் கீழ் அடுக்கிலிருந்து மேற்பரப்பிற்கு கடத்தப்படும் மண் எது? உப்பு மற்றும் கார மண். கேள்வி எண் பதினான்கு, பயிர் வளர்ச்சிக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லாத மண் வகை எது? உப்பு மற்றும் கார மண். கேள்வி எண் பதினைந்து, அதிக மழையளவு அதிக ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் காணப்படும் மண் எது? களிமண் மற்றும் சதுப்பு நில மண். கேள்வி எண் பதினாறு, உயிரினப் பொருட்களிலிருந்து ஈரகாலநிலை உள்ள பகுதிகளில் காணப்படும் மண் எது? களிமண் மற்றும் சதுப்பு நில மண்.
கேள்வி எண் பதினேழு. இந்திய விண்வெளி தொலை நுண்ணுணர்வு ஆராய்ச்சி நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிக்கையின்படி எத்தனை மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு மண் அரிப்பால் பாதிப்படைந்து உள்ளது? நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ஹெக்டேர். கேள்வி எண் பதினெட்டு. இந்தியாவின் இரண்டாவது மற்றும் முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரம் எது? கால்வாய் நீர்ப்பாசனம். கேள்வி எண் பத்தொன்பது. பூமியின் மேற்பகுதியில் இயற்கையாக அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு தாழ்வான நீர்த்தேக்கும் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏரி என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் இருபது. சொட்டு நீர் பாசனம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாடு எது? இஸ்ரேல். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கரும்பு மற்றும் சோளப் பயிர்களுக்கு ஏற்ற பாசன முறை எது? வேகத்தெளிப்பு நீர்ப்பாசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. வட்டச்சக்கர நீர்ப்பாசனம் என்று அழைக்கப்படுவது எது? மைய தெளிப்பு நீர்ப்பாசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. கேள்வி எண் இருபத்தி நான்கு. இந்திரா காந்தி கால்வாய் திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாநிலம் எது? ராஜஸ்தான். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை எது? ஏரி பாசனம். கேள்வி எண் இருபத்தி ஆறு. உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை எது? பக்ராநங்கல் அணை. கேள்வி எண் இருபத்தி ஏழு. பக்ராநங்கல் அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது? சட்லஜ். கேள்வி எண் இருபத்தி எட்டு. உலகின் மிக நீளமான அணை எது? இராகுட் அணை. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இராகுட் அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது? மகாநதி. கேள்வி எண் முப்பது. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி எது? கோசி நதி. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.